வேலூர் மாநகரில் நாளுக்கு நாள் வெயில் அதிகரித்து கொண்டே வருகிறது. கூடவே அனல் காற்றும் அதிக அளவில் இருப்பதால் மக்கள் வெளியில் வரவே பயப்படுகின்றனர். அந்த அளவுக்கு அதிகமான வெயிலின் பாதிப்பு உள்ளது. நேரடியாக களத்திற்கு சென்று மக்களிடம் அவர்களுக்குள்ள பாதிப்பை கேட்போம்.
வெயில் கொடுமை சார், சமாளிக்க முடியல. வழக்கமா வேலூர் வெயிலூர் ஒரு பக்கம் இருக்கட்டும், இருந்தாலும் இந்த வருஷம் உதகமண்டலம், ஊட்டி, கொடைக்கானல் அங்கேயே வெயில் ஜாஸ்தி ஆகி போச்சு. அங்கேயே உள்ள ஜனம்லாம் வேலூர் பக்கம் திரும்பி வருது. இருந்தாலும் இங்க இருக்கிற ஜனங்களுக்கு இது கொள்ளாது. அங்க வரவங்க இன்னும் திரும்பி அவஸ்தை பண்ணணும். ஆனா ஒரு நல்ல மழை வந்துச்சுன்னா நல்லா இருக்கும் சார். அதே மாதிரி இந்த சிக்னல்ல பாத்தீங்கன்னாக்கா அரை மணி நேரம், 20 நிமிஷம், 25 நிமிஷம் சிக்னல் போடுறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி ஜனங்க நிற்கும் போது மேல அந்த திரை மாதிரி ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால போட்டாங்க, அந்த மாதிரி போட்டாங்க கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா புள்ள தாச்சிங்க வயசானாலும் போய் சிக்னல்ல பார்க்கிங் நின்னாங்கனாக்கா 20 நொடியில இருந்து 25 நொடியில இருந்து 30 நொடி, 40 நொடி வரைக்கும் நிக்கிறாங்க ஜனங்க. அது கொஞ்சம் அரசாங்கம் கண்டுக்கிட்டு, இல்ல நகராட்சி மாநகராட்சி கண்டுக்கிட்டு அந்த திரையை கொஞ்சம் போட்டு விட்டீங்கன்னாக்கா ஒவ்வொரு சிக்னல்லையும் சிக்னல் நிக்கிற இடத்துல ஜனங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்களுக்கு ஒரு பேர் வரும். நகராட்சி நல்ல நகராட்சி, மாநகராட்சி நல்ல மாநகராட்சின்ற ஒரு அற்புதத்தை வேலூர் மாநகராட்சி பெற்றிருக்கோம் சார்.
நான் வந்து ஆட்டோ ஓட்டுறேங்க. வெயில் ஓவரா இருக்குது, ஒன்றும் தாக்கு பிடிக்க முடியல. உடம்பு குளிர்ச்சியா இருக்குன்றதுனால என்னென்னவோ சாப்பிட்றோம். கடைசியில தர்பூசணி பழம் சாப்பிட்றோம். எங்களால ஒண்ணுமே முடியல. வெயில் தாக்கத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. எங்களால இதை சாப்பிட்டாதான் எங்களுக்கு கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கிறதுனால இதை நாங்கள் சாப்பிட்டு வண்டி ஓட்டுறோம். 7 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் தான் ஜனங்க நடமாட்டம் இருக்குதுங்க. அதுக்கு மேல ஜனங்க யாரும் நடமாட்டம் கிடையாதுங்க. எங்களோட வாழ்வாதாரமா வருமானம் எல்லாமே போயிடுச்சு. ஒரு நாளைக்கு 300 ரூபா 400 ரூபாய்க்கு மேல சம்பாதிக்க முடியல. ஏன்னா அந்த 1 மணிக்கு மேல ஜனங்க வெளியே வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்குது. 4 மணிக்கு மேல வராங்க. அந்த 4 மணிக்கு மேல மிஞ்சி போனா 100 ரூபா 150 ரூபா சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. எங்க குடும்பங்கள்லாம் ரொம்ப வாழ்த்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதுதாங்க இருக்கிற உண்மை.
எந்த செய்தி, எந்த பேப்பர்மா? வெயில் அதிகமா இருக்கு, தாங்க முடியல. கூழ் குடிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். அது ஜனம் வருது.
வெயில் அதிகமாக இருக்கு. அதனால வந்து இப்போ வந்து கோடை வெயில் வர்றதுக்கு முன்னாடி அதிகமான வெயில் தெரியுது. இப்போ வந்து வெளியே நடமாடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து இந்த வெயிலுக்கு தண்ணியத்துக்கோசம் கொஞ்சம் குளிர்ச்சியான பொருளுங்க எதனா சாப்பிட்டாதான் வெயில் வந்து தணியும். அது அதனால இந்த தர்பூசணி, மோர், ஜூஸு இந்த மாதிரி எப்பமான பழங்களை சாப்பிட்டு மனுஷங்க கொஞ்சம் குளிர்படுத்திக்கலாம்.
வாலிங்களா என்னத்துக்குண்ணா? வெயிலுக்கா? வெயிலுக்கு நல்லது வெள்ளரிக்காய். இப்போ கொஞ்சம் நல்லா வியாபாரம் ஆகுதுங்க. சாப்பிட்லாம் வெயிலுக்கு. கிருணி பழமும் நல்லது. கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கிறதால இந்த வெள்ளரிக்காய் வாங்கிட்டு போகிறாங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சர்க்கரைக்கெலாம் அவ்வளோ நல்லது சாப்பிட்றதுக்கு. கொடிகளுக்காக கூட நல்லது, வாங்கிட்டு போகிறாங்க.